எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம வரலாற்று பிரசித்தி பெற்ற அண்ட் சங்ககால இலக்கியங்களை சொல்லப்பட்ட பொற்பனைக்கோட்டை அப்படின்ற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பொற்பனைக்கோட்டை இருந்த இடத்துல முக்கியமான ரெண்டு விஷயங்களை பார்க்க போறோம். அந்த ரெண்டு விஷயங்களை ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருந்த அந்த கோட்டை அமைப்பு, அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்னாங்குழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உருக்கு ஆலைங்க. அந்த காலத்திலேயே இரும்புகளை உருக்கி அவங்களுக்கான ஆயுதங்களை இந்த இடத்துல தான் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான அண்ட் பழைய காலத்தை சேர்ந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ மூலியமா பார்க்க போறோம். இந்த பொற்பனைக்கோட்டைக்கும் இந்த சென்னாங்குழிக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வர வழி முழுக்க இந்த தைல மரம் சொல்லுவாங்களே, அதுதாங்க முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கும். இதுதான் அந்த மெயின் ரோட்லேருந்து வரத்துக்கான பாதை. இந்த வழியாக நம்ம போனாக்க மெயின் ரோட்லேயே தான் அந்த சென்னாங்குழி இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்க எவ்வளோ வட்ட வட்டமாக முழுக்க, இது முழுக்க பாருங்களேன், இந்த பாறை இருக்க இடம் முழுக்க கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து வட்டங்கள் மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்கங்க. ஸோ இது மூலியமாக தான் அந்த இரும்பை உருக்கி ஆயுதங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த வட்டங்கள் எல்லாமே, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த கல் வந்துட்டு செம்பூரான் கல்லுங்க, இங்கிலீஷில் லேட்டரைட் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூலியமாக காற்றை உள்ளே செலுத்தி அந்த இரும்பை உருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா குளிர்விச்சு அந்த ஆயுதத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த இடத்த முழுக்க பாருங்களேன், அந்த ரவுண்ட் அவங்க வட்ட வடிவத்தில் பண்ணியிருக்காங்களே, அந்த வட்ட வடிவம் அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்குங்க. அந்த காலத்தில் இவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த வட்டத்தெல்லாம் உருவாக்குவாங்கன்றது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த பத்து வட்ட மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்களா, அதில் எட்டு வந்து வட்ட வடிவத்திலையும் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வடிவத்திலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்க இன்னொரு ஒரு பெரிய குழி ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பாருங்க, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சவப்பெட்டி அந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் இருக்கு பாருங்க. இந்த இப்படி வந்து இப்படி இது கொஞ்சம் நீளமாக, இந்த இடம் அகலமாகவும் அதுக்கப்புறம் திரும்ப குறுகி அந்த மாதிரி அந்த மாதிரியான சவப்பெட்டி வ உருவமைப்பில் இந்த குழியை நோண்டியிருக்காங்க. இந்த இடத்துலலாம் இரும்புகளை உருக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல கொண்டு வந்து குளிர்விக்கிறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ then இதில் எப்படி அந்த காற்றை செலுத்தி அவங்க இரும்பை உருக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வட்டங்களுக்குள்ள ஒன்று ஒன்றுமே இன்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே வாங்க காட்டுறேன். இந்த இடத்துலலாம் சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இதுக்குள்ளெல்லாம் ஓட்டை இருக்குது. ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து அழிஞ்சிருச்சு. இன்னொரு இடத்துல பார்த்துவாங்க, இன்னொரு இடத்துல ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு. ஆ இதோ இங்கே வாங்க, இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஓட்டை இருக்குல்ல, இதில் பாருங்கள், இங்கே பாருங்க, இந்த குச்சி உள்ளே போயிட்டே இருக்கா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வட்டத்துலேருந்து அந்த வட்டத்துக்கு, அந்த வட்டத்துலேருந்து அந்த வட்ட அந்த வட்டத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வட்டத்துக்குமே இன்டர் கனெக்ட் பண்ணி, அதாவது இன்டர் கனெக்ட்னா உள்ள ஊது, இப்போ நம்ம ஊதாங்குலை வச்சு அடுப்பை எரிக்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி ஊதுகொல்லை வச்சு காற்றை உள்ளே அனுப்பி அந்த இரும்பை வந்து உருக்கியிருக்காங்க. இந்த இடத்த சென்னாங்குழி அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செம்மையா எரிஞ்சிட்டே இருக்க ஒரு, அதாவது நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்க ஒரு இடம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்த சென்னாங்குழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல இந்த இடத்த எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா பார்த்துருப்பாங்க. ஆனா இன்னைக்கு முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாவே இந்த இடம் முழுக்க இங்க பாருங்க எவ்வளோ பெரிய கிளாஸ் தாங்க. நீங்க கால் வைக்கிற இடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா வெறும் கிளாஸஸாக தான் கிடக்கும். இங்கே பாருங்க அதோட கவரு. இந்த காலத்திலேயே இரும்பை உருக்குறதுக்காக இவ்வளோ டெக்னாலஜி மைண்டடோட அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. அண்ட் அந்த இடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ யூஸ்லெஸ்ஸாக சரக்கு பாட்டில்களாக உடஞ்சி கிடக்கிற ஒரு இடமா இருக்கிறத பார்க்கும்போது இன்னுமே வருத்தமாக தான் இருக்குது.
இப்போ நம்ம கோட்டை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த கோட்டை இருக்கக்கூடிய இடம் கரெக்டாக இங்கே காளியம்மன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்காங்கங்க. அந்த கோயில் பொற்பனைக்கோட்டை காளியம்மன். அந்த காளியம்மன் கோயிலுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன வழி போகும், அது வழியாக தான் நம்ம போகணும். இங்கே கோட்டை இருந்ததுக்கான அந்த அடையாளமாகவே இதோ இங்கெல்லாம் பாருங்களேன், குட்டி குட்டியாக அந்த காலத்துல இருந்த செங்கற்கள் எல்லாமே இங்கே உடஞ்சி கீழே கிடக்கு.
இந்த பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டையிலேருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோட்டைங்கிறதுக்கு ஆதாரமாக இதோட கட்டமைப்பில் அகழி, மதில் சுவர், பாதுகாப்புக்கான கொத்தளம், புறக்கோட்டை, அகக்கோட்டை, நான்கு பக்க வாயில்னு எல்லாமே இருந்திருந்திருக்கு. அதுக்கான வடிவமைப்புகளும் நம்ம ட்ரோன் ஷாட் மூலமாக பார்த்தா தெளிவாக தெரியும். ஆனால் இப்போதைக்கு இங்கே மிச்சமாக இருக்கிறது என்னவோ இந்த செங்கலாலான மதில் சுவர் மட்டும்தான்.
முழுக்க முழுக்க செங்கற்களாலேயே உருவாக்குன அந்த கோட்டை சுவர் தாங்க. பாருங்க, இதை பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் இந்த ஆதிச்சநல்லூர்ல கிடைச்சிச்சு பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான ரொம்பவே பழமை வாய்ந்த இந்த தட்டை செங்கற்களால உருவான செங்கற்களாவே இருக்குங்க. எட்டி இருந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் ஒரு பெரிய மண்முட்டு மலை இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் காட்சி அளிக்குது. ஆனா இது அந்த காலத்து மதில் சுவருங்க.
பொதுவாக இப்போ நம்ம பார்க்குற கோட்டைகளில் இருக்க அந்த கொத்தளங்கள் எல்லாமே ஒரு மாதிரி செமி சர்க்கிள் வடிவத்தில் இருக்குங்க. ஆனால் இந்த பொற்பனை கோட்டையில் சதுர அமைப்பில் உருவாக்கியிருக்காங்க.
அங்க தெரியுதா பாறைகளை வெட்டி தண்ணி இருந்ததுக்கான ஒரு இடம் நல்லாவே தெரியுதா? அங்க பாருங்க, அங்க பாறைகளோட எவ்வளவு தூரத்துக்கு வெட்டி எடுத்திருக்காங்க பாருங்க அந்த செம்பூரான் கல்ல. சோ அதுக்கடுத்து இந்த மதில் சுவர் முழுக்க செங்கற்களா இருந்தது இல்ல, அதோட மேல அடித்தள அமைப்புல இங்க பாருங்க வரிசையா எவ்வளவு நீட்டத்துக்கு செங்கற்களை வச்சு இந்த மதில் சுவர் ஏற்படுத்திருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு ஆஹ் இங்க இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, அங்க இருந்து இங்க வரைக்கும்னா ஒரு பத்தடி அகலமாவது கண்டிப்பா இருக்கும். அவ்வளோ பெரிய மதில் சுவரை ஏற்படுத்திருக்காங்க. ஒவ்வொரு கல்லும் பாருங்க எவ்வளவு பெருசு பாருங்களேன்.
இந்த கோட்டை கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் பரப்பளவும் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் சுற்றளவும் கொண்டதுங்க. ஐம்பது அடி அகலத்தோட நாற்பது அடி உயரத்தோட சாய்வா இந்த மதில் சுவரை எழுப்பியிருக்காங்க. நம்ம நடந்து போயிட்டு இருக்க இந்த கோட்டையோட மேல்புறத்துல பத்து அடி அகலத்தோட ஒரு சுற்றுப்பாதை அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு பொற்பனைக்கோட்டைன்னு பெயர் வரதுக்கு காரணம் என்னன்னா பனைமரம் தாங்க. அதாவது இங்க நிறைய பனைமரங்கள் இருந்ததாகவும் அதுல தங்க பனை போல காய்ச்சதால பொற்பனைக்கோட்டைன்னு பெயர் வந்ததா ஒரு செவிவழி கூற்று இருக்கு. ஆனா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா கல்வெட்டுகள்ல அப்படி ஒரு பேரே இல்லைன்னு சொல்றாங்க. மேபி வேற பேர் கூட இருந்திருக்கலாம் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துல அகழாய்வு பண்ணது மூலயமா வெளிநாட்டுக்கு இணையான ஒரு நாகரிகம் இங்க இருந்ததுக்கான சான்றுகளா ரோமன் குறை ஓடுகள், ஆம்போரா குடுவையை ஒத்த உள்நாட்டு குடுவையோட அடிமானம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பழமையான கூரை ஓடுகள், சூது பவளமணிகள், உலோகப் பொருட்கள், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், இரும்பு உருக்கு குடுவைகள், ஏன் நாம் இப்போ விளையாடுற சில் விளையாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் அந்த காலத்தில் விளையாண்டுருக்காங்க. அதுக்கு வட்ட வடிவ சில்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தங்க மூக்குத்தி, சங்க வளையல்னு அடுக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ விஷயங்களும் பொருட்களும் இங்கே கிடச்சிருக்கு.
சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆணிரைகளை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா மன்னர்கள் வந்து வச்சிருந்தாங்க. ஆணிரைகள் அப்படின்னா இப்ப நம்ம மாடை மாடை பாக்குறோம்ல, ஸோ அதுதான். அப்ப என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா அங்கேருந்து அதாவது வேற இடத்துல இருந்து இன்னொரு மன்னன் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு அந்த ஆணிரைகளை கவர்ந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தப்போ இங்க இருந்த குமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆணிரைகளை மீட்கிறதுக்காக தன்னோட உயிரை நீத்திருக்காரு. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருக்காக ஒரு நடுகல்லை வச்சிருக்காங்க. நடுகல்னால என்னன்னு தெரியும், போர்ல வந்துட்டு வீரமா சண்டை போட்டு இறந்து போற அந்த போர் வீரருக்கான ஒரு நினைவா உருவாக்குறது தான் நடுக்கல் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரியான ஒரு நடுக்கல் இங்க கிடைச்சிருந்திருக்கு. அண்ட் ஒரு கல்வெட்டு கூட, முக்கோண அமைப்புல இருந்த ஒரு கல்வெட்டு கூட கிடைச்சிருக்கு. அந்த கல்வெட்டு மூலயமா தான் அந்த அண்ணனோட அந்த அந்த இறந்து போன அந்த குமரன் அண்ணனோட அந்த எப்படி சொல்றது அந்த பேரை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய பானை ஓடுகள் கிடக்குங்க. இங்க பாருங்க, தெரியுதா எவ்வளவு பானை ஓடுகள் கிடக்கு? இந்த பாரு, அங்க பாரு எவ்வளவு கிடக்குன்னு. இங்க பாரு, பெருசு பெருசா கிடக்கு. இதோ பாருங்க, இவ்வளோ பானை ஓடுகள் இங்க இருக்கு. ஸோ அவங்க கண்டுபிடிச்ச மாதிரியே அந்த காலத்தை சேர்ந்த எல்லா விஷயமுமே இங்க அப்படியே புதஞ்சு போயிருந்திருக்கு. மேபி இது கூட அந்த கோட்டையோட மெயினான ஒரு பிளேஸாக கூட இருக்கலாம். ஏன்னா ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டப்போ இங்க வந்து அரண்மனை திடல், அதாவது கோட்டை இருந்துச்சு பார்த்தீங்களா, ஸோ அந்த நடுப்பகுதியை மட்டும் அரண்மனை திடல்னு சொல்லி சொல்றாங்களாம். மேபி அது இந்த இடமா கூட இருக்கலாம் அப்படின்றது என்னோட கன்சிடரேஷன். இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தேடினாலும் நம்மளால இந்த குட்டி குட்டியா இருக்க பானை ஓடுகளும், அங்க பார்த்தா அந்த மதில் சுவர்ல இருந்த செங்கற்களும், அண்ட் சுத்தி இப்போ இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன செங்கற்களும் தாங்க பார்க்க முடியுது. மற்றபடி இங்க கோட்டை இருந்தது அப்படின்றதுக்கான அடையாளம் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாமே மண்ணுக்கு அடியில தான் புதஞ்சு போய் கிடக்கு. அதனால நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்கவும் முடியல, காட்டவும் முடியல. என்னால முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சங்க கால தொன்மையான விஷயத்த உங்களுக்கு காட்டணும்னு நான் நினைச்சேன். ஸோ அந்த விஷயத்த நான் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த நம்மளோட பழைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.